நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் கௌசிகா ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அரவிந்த் கடவுள் புண்ணியத்தில் ஒரு பக்கம் அந்த இடத்துக்கு டைமிங்க்கு வந்தாருங்க. அவர் வரலன்னா என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சும் பார்க்க முடியல, சிந்திச்சும் பார்க்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டமாயிட்டு இருங்க. ஏன்னா இப்போ சாலையில் எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாது. இரநூறுத்தர் விழுந்துருந்தா கூட அவங்கக்கிட்ட மனசு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களும் ஒரு மனுஷங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு காசு இருக்கா நகை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துன்னு பிடிங்கின்னு போகிறவங்க தான் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஒரு சூழலில் பின்னாடி வரவங்க அவன் அவன் அவசரத்துக்கு வரதுனால என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கூட பார்க்காம இடி சொல்லிட்டு போயின்னு வந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அரவிந்த் மாதிரி ஒரு நல்ல மனசு அங்கே வந்ததுனால அரவிந்த் டக்குன்னு மல்லியை பார்த்ததும் அப்படியே சும்மா அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிடுறாரு. அவரும் எவ்வளவோ மல்லியை தட்டி எழுப்புறாரு, மல்லி இல்லைங்க. உடனே அவசர அவசரமாக தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாரு. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நர்ஸு கிட்ட சொல்கிறாரு, இங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தெரியல, இவங்க இந்த மாதிரி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே உள்ளே கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அவங்க நர்ஸ் எல்லாம் கூட்டின்னு போயிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அரவிந்த் வெளியே வெயிட் பண்ணிருக்காரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணாரு. விஜய்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பக்குவமாக அழகாக தெளிவாக எடுத்து சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டால் நம்ம விஜய் அப்படியே சும்மா ஷாக்காகிற ஒரு பக்கம், ஐயோ என்னாச்சு ஏதாச்சு இப்போ தான் நான் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஷாக்கிங்கில் இருக்காங்க. சரி எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எஸ்கேசி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே தான் இருப்பேன், பக்கம் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. வரும்போது திடீர்னு ராஜேஸ்வரி ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே போகிற விஜய், ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்குது, டக்குன்னு உள்ளாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருங்கா வரேன், மல்லி இந்த மாதிரி கீழே விழுந்துட்டாலாம் அந்த அரவிந்த் ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, மல்லியெல்லாம் விழுந்துக்க மாட்டாடா, அவங்க தான் எதனா கூட்டு கல்வாணி பிளான் பண்ணுவாங்க, அவங்க எப்படியான உங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் அடிக்க பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே கடுப்பான இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன், இதுக்கு மேலே இப்படியே விட்டே கூடாதா, ஏன்னா எல்லாமே ஒரு லிமிட் தாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே கிராஸ் ஆகிட்டா ரொம்பவே நம்மளுக்கு மனசு இதாயிரும், அப்படியே சும்மா டிஸ்டர்பன்ஸ் மாதிரி ஆயிரும். இவங்க பண்ணுறதும் அப்படி தான் இருக்கும். ஒரு பக்கம் ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாங்க. எப்போ பார்த்தாலும் எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம மல்லியை குத்தம் சொல்லிட்டே இருக்காங்க. அக்கா இந்த நேரத்தில் கூட இந்த மாதிரி பேசுங்களே அக்கா, நீங்கள்லாம் மனுஷங்க தானே, மனுஷ ஜென்மம் மாதிரி நடந்துக்கோங்க, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷத்தில் திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ போயிட்டு நம்ம விஜய் இருந்துன்னு உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற போயிட்டு அரவிந்த் கிட்ட பேசுகிறாங்க, என்னாச்சு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்குறாங்க. நடந்ததை சொல்கிறாரு. உடனே டாக்டர் வந்ததும் ஒன்றும் இல்லை பசி மயக்கம் தான், அவங்க எதுவுமே சாப்பிட காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மல்லியை போய் பார்த்தா மல்லி ஏன் சாப்பிடல அப்படின்னு சொல்லி காலைல கிளம்புற அர்ஜென்ட்டில் சரி மல்லியை ரெடி பண்ணிச்சு, அதை நான் அது எனக்கு அது தோணவே இல்லை சாப்பிடணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் விஜய்க்கு அப்படியே அந்த நேரத்தில் பூர்ச்சி போயிருதுங்க. ஏன்னா அவங்கவுங்க எல்லாருமே அவங்க வயிற்று ஃபுல் பண்ணிட்டு தான் பார்ப்பாங்க. தான் பொண்ணை பார்த்துற மாதிரி அம்மாவால் மட்டும்தான் பார்த்துக்க முடியும். அப்படி ஒரு அம்மா ஸ்தானத்துக்கு மல்லி வந்துட்டு இருக்கா, இந்த மல்லி தான் நமக்கு கரெக்டான ஆள், இவளை விட்டால் வேறு யாருமே வெண்பாவை இந்த அளவுக்கு கவனிச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரஞ்சிதம் பண்ணதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. கரெக்டாக ரஞ்சிதம் மல்லி வெண்பா சாப்பிட வயிறு பசின்னு போகிற மாதிரி சாப்பிட போட்டு இருந்தால் தின்னு, எனக்கு வயிறு பசினா தின்றது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க சாப்பிட்டுன்னு இருக்காங்க. உடனே வெண்பா வந்து சாப்பிடாம எழுந்து போயிடறாங்க. இதெல்லாம் பார்த்தாரு அவர், ஆல்ரெடி நிறைய டைம் பார்த்துருக்காரு. அதை யோசிச்சு பார்க்கும்போது இப்போ தான் புரிய வருது இவருக்கு எது உண்மையான பாசம் எது பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் புரிய வருது. உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மல்லிப்பு கேட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு எதுக்காகன்னு சொல்லிட்டு மல்லியும் புரியாமல் ஒரு பக்கம் மௌனமாகவே இருக்காங்க. சரி ஓகே எதுக்கும் ஒன்று கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவே இருக்காங்க. எதுக்கு என்ன எப்படி ஏன் அதை கேட்குறாரு அப்படின்ற விவரம் கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் உங்களுக்கே தெரிய வரும். அப்போ நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே இதுக்கு தான் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.